இது என்னோட அண்ணன் பையன்தான். அவர் நல்ல ட்ரம்மர். அவர் அவன் இங்கே சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கான். நான் அவனுக்காக கூப்பிட்டு வந்தேன். சிறகுகளின் நிழல்தனிலே நான் நம்பி இளைப்பாறுவேன். நீ துணையா இருப்பதனால் தான் என்றும் இளைப்பாறுவேன். கண்மணி போல் என்னை காப்பவரை நம்பி இளைப்பாறுவேன். கண்ணுறங்காமல் காப்பவரை நம்பி இளைப்பாறுவேன். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலம் எல்லாம் கையில தட்டி உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. வரும் விழுந்தாலும் என்னை வழுவாமல் காப்பவரே. அடைக்கலமாயின் தாபரமே, அணுகாமல் காப்பவரே. அடைக்கலமாயின் தாபரமே, அணுகாமல் காப்பவரே. மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை.
ஆராதனை உமக்கு ஆராதனை, நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. அப்படியாய் கண்களை மூடி நம்ம இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அவரை மாத்திரம் நம் நம்புவோம். நம்மளுக்காய் ஜீவனை தந்த தேவன். இன்றைக்கு தாய் மறந்து விடலாம், தந்தை மறந்து விடலாம், உற்றார் உறவினர் கைவிட்டு விடலாம். நம்ம ஒருவேளை நம்ம ஏசப்பா நோக்கி ஓடி வரும்போது உங்க குடும்பம் உங்களை துரத்திடலாம். ஆனால் நம்ம இயேசுவை மாத்திரம் நம்புவோம். அவர் கண்மலையாகிய தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். ஓ ரிகாந்தர எல்லா வாயில திறந்து ஒரு சில நிமிடங்கள் தேவன் உங்களோடு ஏதோ காரியங்களை பேச விரும்புகிறார். தேவன் உங்களோடு இடைப்பட விரும்புகிறார். தேவன் தந்த சந்தோஷம் நிச்சயம், தேவன் தந்த வார்த்தைகள் நிச்சயம். இந்த தேவன் இந்த சபையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த கிராமத்துக்கு இந்த சபை ஒரு கலங்கரை விளக்காய் இருக்க போகிறது. தேவனுடைய வார்த்தை இந்த சபைக்குள்ளாய் வரும். இந்த மேடையிலிருந்து வருகிறதான வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, அதை உங்களை ஆற்றும், தேற்றும். ஹல்லேலூயா. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. எல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு சொல்வோம். நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே, அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே. இயேசு நாமம் எல்லாம் சொல்லு. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், சுநாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. ஹல்லேலூயா. எல்லா கையில தட்டி தேவன் நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்ம எங்கே போனாலும் சந்தோஷம் இருக்குதோ இல்லையோ, சபைக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் இந்த சபையில் வச்சுக்கிறார். அதனால ஒவ்வொரு வாரங்களும் இந்த சபை கூடி வருதலை, வசனம் இருக்கு, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். நீங்க நல்ல நல்ல ஒரு சபை, நல்ல போதகர், உங்களோட வயசுக்கு சிறியவராக இருந்தாலும் தேவன் அவர்களுக்குள்ளாய் தம்பியோடு வச்சிருக்கிற அபிஷேகம் பெரியது. அவர் சொல்லுகிற வார்த்தைகள், அவங்களை ஆலோசனைகள் எல்லாம் உங்களை திடப்படுத்தும். ஏன்னா தேவனுடைய மனுஷன், நீங்கள் இவருக்காக நீங்கள் ஜெபிக்கணும். ஏன்னா இந்த இடங்கள்ல எப்பவுமே நம்மளுக்கு ஒரு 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 போராட்டம் உண்டு. பிசாசு எங்கே போனாலும் நம்மளை வளரவும் வாழவும் விடவே மாட்டான். ஏன்னா இந்த இடத்துக்கு இப்படிப்பட்டதான ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி ஒரு சபை ஆரம்பிக்குங்கிறது பிசாசுக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விக்கிரகங்கள் நிறைந்ததான ஒரு பூமி தான் இது. இந்த இடத்துல நீங்கள் ஜெபிக்கும் போது இங்கே உள்ள விக்கிரகத்தை எல்லாத்தையும் ஆண்டவர் உடைத்து போட முடியும். நான் ஒரு 2-3 நிமிடத்தில் என்னுடைய சாட்சியை சொல்ல முடிக்கிறேன். எனக்கு இது ரொம்ப சந்தோஷம். திருப்பி இந்த இடத்துல நான் வந்து நான் தம்பியை பார்த்து அவனை எல்லா ஆலோச பார்க்க முடியாது, இந்த உங்கள் எல்லாருடைய முகத்தையும் பார்க்க முடியாது. தேவன் செய்த நன்மைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னைக்கு அது எனக்கு தெரியல, இது ஆண்டவருடைய சித்தம் தான் நான் சொல்ல முடியும். நான் என்னுடைய பேத்தியை பார்க்கறதுக்காக, அதாவது இவனோட அண்ணன் மனைவி இங்கே இருக்கிறாப்புல, ஸோ அவங்கள பார்க்கணும் வரும்போது தம்பி தான் சொன்னால், எனக்கு பெரிய அண்ணனுடைய வெற்றிக்குமாரோடைய சபை இங்கே தான் இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு அப்பவுமே சந்தோஷப்பட்டேன். உடனே அவன் ஃபோன் பண்ணி, தம்பி நான் உங்கள் வருவேன், உங்கள் சபைக்கு வந்து நான் பங்கெடுப்பேன், எனக்கு ஒரு சபையை பார்க்கணுன்ட்டு. ரொம்ப சந்தோஷம். நானும் ஒரு பக்தியான ஒரு இந்து குடும்பத்திலேருந்து பிறந்தவன் தான். ஆனால் நான் விவரம் தெரியும் நாட்களிலே ஆண்டவரை எங்கள் குடும்பமாக நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். நல்லா எனக்கு தெரியும், நாங்கள் அந்த நாட்களில் இன்னும் நெருக்கங்கள் ஜாஸ்தி. நாங்கள் எங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய குடும்பம் தான். அப்படிப்பட்டதான அந்த பக்தி வைராக்கியத்திலிருந்து நாங்கள் வெளியே வரும்போது எங்கள் குடும்பங்கள் எல்லாம் எதிர்த்தாங்க. அது அப்பவுமே சொல்லுவாங்களே, காதில் ஒன்றும் போட மாட்டாங்க, இது என்ன, இது இப்படி இப்படி தானே இதுக்குள்ளே போறீங்கன்னு சொல்லி ஒரு எங்களை மிகவும் சபித்தார்கள். ஆனால் நான் சொல்லுவேன், இன்னைக்கு யாரெல்லாம் சபிச்சவங்க அவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். எனக்கு 3 அண்ணன்மார் உண்டு. அதில் இவரோட அப்பா தான் மூத்தவர். அவர் வந்து அவர் பாஸ்டராக இருக்கார். இன்னொரு அண்ணன் வந்து திருச்சியில் போதகராக இருக்காங்க. ஆண்டவர் அப்படிப்பட்டதான ஒரு ஒரு வைராக்கியம் நிறைந்த அந்த குடும்பத்திலே எங்களை உருவாக்கி இப்படி ஊழியம் செய்ய முடியும். நானும் இன்னைக்கு துபாய் தேசத்தில் சில ஊழியங்கள் செய்கிறேன், வேலை செய்து கொண்டு ஆண்டவர் அப்படியே எங்களை வைத்திருக்கிறார். நிச்சயமாக எங்களுக்கு வந்து நாங்கள் பெற்ற ஆசீர்வாதத்திற்கு ஒரே ஒரே காரணம் நான் சொல்ல முடியும், உங்கள் போதகரும் சொல்ல முடியும், எங்கள் சபை தான். நான் எங்கள் சபையில் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டோம். எங்கள் சபை எங்களை உருவாக்கியது. எங்கள் சபையில் வந்து எல்லா காரியங்களும் நான் அங்கிருந்து தான் கற்றுக்கொண்டேன். என்னோடய வாலிப நாட்கள்லாம் நான் முழுவதும் என்னுடைய நாட்களை நான் செலவழித்தது எல்லாமே சபை தான். சபை தான் எங்களை ஆசீர்வாதம். அப்போ அதனால தான் நான் இந்த சபையை பார்க்கும்போது நான் ஏதோ நாங்கள் எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் சபையில் இருக்கிறது போல் நான் உணர்றேன். ஏன்னா அந்த சபை நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஏன்னா நம்ம இங்கே இருக்கும்போது தான் நம்மளுடைய ஆண்டவரோடு நம்மளோட இடைபடுகிற காரியங்கள் இங்கே உண்டு. நம்ம வெளியே போகும்போது பல சிந்தைகள், பல காரியங்கள், பல விதமான எல்லாம் நம்மளை அழுத்தி கொண்டு இருக்கும். இது சபை ஒன்று தான் நம்மளை ஆஸ்வதிக்க முடியும். அப்படியாக என் வாழ்க்கை போய் கொண்டிருந்த நாட்களிலே தேவன் என்னை தேர்ந்தெடுத்து, நான் திருமணமானதுக்கு அப்புறம் துபாயில் ஒரு 17 வருடங்கள் அங்கே இருக்கிறேன். ஆண்டவர் கிருபையாக வச்சு நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறார். தேவன் செய்த பெரிய காரியங்கள், அவர் செய்கிற காரியங்கள் எண்ணற்றது. ஆண்டவரை நம்பின ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. இம்மட்டும் நடத்தின தேவன் இனியும் நடத்த வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து இந்த சபைக்காக நீங்கள் உங்களுடைய சபைக்காக உங்கள் போதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக இதையும் நீங்கள் செய்யணும். உங்களுடைய எப்படி நோவா தன்னுடைய பேழைக்குள்ளார தான் குடும்பத்தை காத்துக்கொண்டான். அவன் வந்து வெளியில் உள்ளவங்க ஜனங்களுக்கு சொல்லுவான். அப்போல்லாம் என்ன சொன்ன, நீ என்ன பைத்தியக்காரன், நீங்கள் அவங்களுக்கு புரியாது. நாளைக்கு வெள்ளம் வரப்போகுதுன்னு சொன்னால் யாருமே நம்பலை, சரிதானா? வெள்ளம் வருதுன்னு சொல்லும்போது அவன் பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க. கடைசியில் வெள்ளம் வந்துச்சு. பேழை அடைக்கப்பட்ட நேரத்துக்கு அவன் குடும்பம் காத்துக்கொள்ளப்பட்டது, விலங்குகள் காத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் வெளியிலேருந்து ஜனங்கள் கத்தும் போது பேழை திறக்கப்படலை. அதனால நீங்கள் ஒரு பேழைக்குள்ளே இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் பேழைக்குள்ளே உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். நீங்கள் மட்டும் பரலோகத்துக்கு போவது வந்து ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. தேவன் அதுதான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறார். நீங்கள் அழகாக சொல்ல முடியும். நீங்கள் அழகாக தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்ல முடியும். இந்த சபை நான் அடுத்த தர ஆண்டவர் சித்தமான வரும்போது இந்த இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆண்டவர் நிரப்ப வேண்டும். 2 ஆராதனை ஆண்டு நடத்தணும். அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதம் இந்த சபைக்கு தேவன் தருவாராக. நிச்சயமாய் உங்க போதற்காக எல்லா நாட்களும் நீங்க ஜெபிக்க வேண்டும். நானும் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சுத்தமான அடுத்த தடவை மீட் பண்ணும்போது இன்னும் பெரிய காரியங்கள் ஆண்டவர் செய்வாராக. தேவன் தந்த ஸ்லாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறேன்.
Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தலாம். அவங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காங்க, எனக்கு பின்னாடி என்னால் அழுகையை அடக்க முடியல. ஏன்னா எப்படியோ இருந்த என்ன கர்த்தர் இந்த நிலைமையில கர்த்தர் கொண்டு வைத்திருக்கிறார். என்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாம் அண்ணனுக்கு தெரியும், A to Z. நான் சின்ன வயசில் என்னெல்லாம் தப்பு பண்ணேன், வாலிப வயசில் என்னெல்லாம் தப்பு பண்ணேன், எப்படி சபைக்கு அடங்காமல் இருந்தேன், ஸ்கூலில் என்னெல்லாம் தப்பு பண்ணேன், அதான் சொல்கிறேன்ல, A to Z அவர் அண்ணனுக்கு தெரியும். என்னை கண்டித்து வளர்க்குறதுல அவர் ஒரு ஆள். உடனே கூட்டு வான் பண்ணுவார், வா, என்ன நீ அப்படி பேசுகிற, என்ன நீ அப்படி பண்ணுற, உடனே தட்டுவார். அந்த நேரம் எனக்கு கசந்துச்சு. ஆனால் அடிக்கடி நான் நினச்சி பார்ப்பேன், இப்படிப்பட்ட ஆட்கள் மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் உண்மையாகவே சொல்கிறேன், எங்கேயோ போயிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன். ஆண்டவர் கிருபையாக அண்ணங்களை வச்சு என்னை உருவாக்கி நான் இந்த ஊழியத்தில் இருக்கிறேன்னா அவங்களுடைய பார்ட்டும் இதில் இருக்குது. உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? ஆமென், ஹல்லேலூயா.
இந்த ஊழியத்தில் நான் இருக்கிறேன்னா கர்த்தர் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய சகோதரர்களை என்னுடைய ஆலயத்தில் கொடுத்தார். நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க, சர்ச்சில் வந்திருக்கீங்க, நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை கர்த்தராக இருந்து அவங்களுக்கு தேவையான ஆலோசனையில் கொடுக்கணும். அண்ணன் நான் நாங்கள் எல்லாமே அண்ணன் ஒரு காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பப்போ சர்ச்சுக்கு வந்து நைட்டு தங்குவாங்க. ஆனால் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா ஃபுல்லாக சர்ச்சில் தான் படுப்பாங்க. அவங்க வீட்டில் ஏசி ரூம் இருக்குது, நல்ல பெட்டு, நல்ல காட்டு எல்லாமே இருக்குது. பட் எங்கள் கூட வந்து தரையில் தான் படுத்திருப்பாங்க. ரொம்ப எல்லாமே ரொம்ப நீட்னஸாக விரும்புகிற ஒரு ஆள். எங்கள் கூட வந்து தரையில் படுத்துட்டு எங்கள் கூடயே சேர்ந்து பேசிக்கிட்டு எங்கள் கூட எல்லாமே அப்படி ஒரு ஒன்ன சென்ஸை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஆனால் அவங்க அப்பா ஆஃப் பண்ணிட்டியா? அவங்க அப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸரு. அவங்க அப்பாவை பார்த்தா இவங்கெல்லாம் நடுங்குவாங்க. அவங்க அப்பாவை பார்த்தா நாங்களும் தான் நடுங்குவோம். எங்கள் சர்ச்சில் போய் முத்தையா.